அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு எழுத போகும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நாள் ரொம்ப கம்மியாக இருக்குது குரூப் 4 எக்ஸாமுக்கு. எல்லாம் நல்லா படிங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு இயல் 2ல் வந்து தொகை நிலை தொடர் வந்து நம்ம இலக்கண பகுதி பார்த்துட்ருக்குறோம். ஆல்ரெடி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டாச்சு. இது வந்து நெக்ஸ்ட்டு வீடியோ. அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு சொற்றொடர் அப்படின்னா என்னென்னு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. நான் அதை ஃபஸ்ட்டு இலக்கண வீடியோவிலையும் நான் சொன்னேன். ஒவ்வொரு தலைப்புக்கும் அதுக்கான பொருளை வந்து நம்ம கண்டிப்பாக படிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னேன். விளக்கத்தை படித்தா தான் நமக்கு சம்டைம்ஸ் என்ன பண்ணுறாங்க, அந்த டெஃபினேஷன் கொடுத்து கொஷின் கேட்குறாங்க, சரிங்களா? அதனால் இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போ சொற்றொடர் பாருங்க, பல சொற்கள் வந்து தொடர்ந்து வருவது என்ன அப்படின்னு டேரக்ட் அப்படி கேட்குறாங்க, சரிங்களா? அதனால் நம்ம என்னென்னா அதுக்கான டெஃபினேஷனை படிச்சுக்கிறது நல்லது. பாருங்கள், சொற்றொடர் அப்படின்னா என்ன அப்படின்னா, சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவாயின் அது சொற்றொடர் அல்லது தொடர் எனப்படும். பாருங்க, சொற்றொடர் அல்லது தொடர் எனப்படும் அப்படிங்கிறாங்க. பல சொற்கள் எழுத்து சொல்லாகுது, சொற்கள் என்ன ஆகுது, சொற்றொடர் ஆகுது, நமக்கு தெரியும். பாருங்க, நீர் பருகினான். இப்போ நீரும் பருகினாங்கிறது தனித்தனியாக இருந்துச்சுன்னா தனித்தனி வார்த்தைகள், சொற்கள். ஆனால் இந்த இரண்டு வார்த்தைகளும் சேரும்போது என்ன ஆகுது, அது சொற்றொடர் ஆகிறது. நீர் பருகினான், வெண் சங்கு ஊதினான். இப்போ வெண் சங்குங்கிறது தனி வார்த்தை, ஊதினான் என்பது தனி வார்த்தை. இந்த ரெண்டு சொல்லும் இணையும் போது அது சொற்றொடர் ஆகிறது. அடுத்து பாருங்க, தொகைநிலை தொடர். தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல கொடுத்துருக்க ஃபஸ்ட்டு நம்ம தொகைநிலை தொடர்னா என்னன்னு பார்த்துக்கலாம். அப்புறம் வேற்றுமை உருபுகள் நம்ம பார்த்துக்கலாம். பாருங்கள், தொகை வந்து 6, தொகா வந்து 9. இதை கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? தொகைநிலை தொடர் 6, தொகா 9. இது அப்படியே திருப்பி தலைகீழாக போட்டோம்னா 9 அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதில் பாருங்கள், தொகைநிலை தொடர்னா என்னன்னு கொடுத்துருக்குறாங்க. பெயர் சொல்லோடு வினை சொல்லும், நல்லா கவனிச்சுக்கோங்க, பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின், சரிங்களா? பெயர் சொல் இருக்குது, அதில் வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில் வேற்றுமை உருபுகளோ இல்லை வினை சொற்களோ இல்லை பண்பு சொற்களோ முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி நிற்பது. தொக்கி நிற்பது அப்படின்னா மறைஞ்சிருக்கிறதுன்னு அர்த்தம், சரிங்களா? இந்த இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்குமானால் அதனை தொகைநிலை தொடர் எனப்படும். இப்போ எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க, கரும்பு தின்றான் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இதை எப்படி எழுதணும் அப்படின்னா, கரும்பை தின்றான். அப்போ இங்கே எந்த வேற்றுமை உருபு மறைஞ்சிருக்குது? ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு அங்கு மறைஞ்சிருக்குது. அந்த மறைஞ்சிருக்கிறதான் தொக்கி இருக்கிறது. தொக்கி இருக்கிறது தான் தொகை அப்படிங்கிறாங்க. தொகைனாவே மறைந்திருக்குதுன்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, இது போதும். இந்த இதுக்கு இந்த நான் சொன்னதான் இங்கே விளக்கமாக கொடுத்துருக்காங்க, இது போதும். இப்போ வந்து தொகை நிலை தொடர் வந்து 6 வகைப்படும்னு சொல்லி நம்ம இப்போ சொன்னேன் நான். தொகை 6, தொகா 9 அப்படின்ட்டு என்னென்னு பாருங்கள். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை அப்படின்னு 6 வகைப்படும். இப்போ நம்ம 1 by 1 நம்ம பார்க்கலாம். பாருங்க, வேற்றுமை உருபு, சாரி வேற்றுமை தொகை அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த வேற்றுமை உருபு மறைஞ்சு வரும். கொடுத்துருக்க சொல்லுல வந்து வேற்றுமை உருபு மறைஞ்சு வரும். நமக்கு ஒரு கொஷின் கேட்குறாங்க, இப்போ மதுரை சென்றான் அப்படின்னு கேட்டு நமக்கு வந்து இது வந்து வேற்றுமை தொகையா, வினை தொகையா, அன்மொழி தொகையா, இல்லை பண்பு தொகையா அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு அந்த கொடுத்துருக்க வார்த்தையை நம்ம பிரித்து பார்ப்போம், சரிங்களா? சொல்லி பார்ப்போம். அப்போ சொல்லி பார்க்கும்போது நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா நமக்கு பேசிக் கிராமர் எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். ஸோ நமக்கு வந்து தெரியும் பிரித்து பார்த்தா இது வந்து இப்படி வந்துச்சுன்னா இந்த இது வினைத்தொகை, மூன்று காலத்தை வந்து குறிப்பாக வெளிப்படையாக குறிப்பாக உணர்த்தாமல் தான் அது வினைத்தொகை அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் நமக்கு தெரியும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், கண்டுபிடிச்சிருவோம். இன்கேஸ் முடியாத பட்சத்தில் என்ன அப்படின்னா நம்ம இதெல்லாம் நல்லா படித்தா மட்டும்தான் நமக்கு வந்து அது கரெக்டாக நம்ம ஆன்சர் பண்ண முடியும். பாருங்கள், வேற்றுமை தொகை என்ன சொல்கிறாங்க பாருங்கள். மதுரை சென்றான் அப்படின்னா, மதுரை சென்றான் அப்படின்னாலும் மீனிங் வருது. ஆனால் அங்கே உள்ள ஒரு எழுத்து மறைஞ்சிருக்குது. என்ன அப்படின்னா மதுரைக்கு சென்றான் அப்படின்ற கூ என்ற நான்காம் வேற்றுமை உருபு அங்கு மறைஞ்சு தொக்கி நிற்கிறது. பாருங்க, இங்கே எழுதுறேன், கூ வந்து மறைஞ்சு நிற்கிது அப்படின்னு. அப்போ என்ன வரும்? மதுரைக்கு சென்றார். இங்கே இருக்கு பாருங்க, மதுரைக்கு சென்றார் என நம்ம விரித்து பொருள் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, இது அதே போல தான். இப்போ கூ மட்டும் கிடையாது, இப்போ மேலேயே நம்ம கரும்பு தின்றான் அதிலே பார்த்தோம், கரும்பை தின்றான் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்துச்சு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை உருவுலேருந்து, அதாவது ஐ, ஆல், கூ, இன், அது, கண் அப்படிங்கிற இந்த வேற்றுமை உருவுகள்லாம் என்ன பண்ணும், ஒவ்வொரு வார்த்தைகளில் வந்து ஒவ்வொரு சொல்ல வந்து மறைஞ்சு வரும். அப்படி மறைஞ்சு வந்தால் அது வேற்றுமை தொகை. வேற்றுமை உருவு மறைஞ்சு வந்தால் வேற்றுமை தொகை. அடுத்து பாருங்க, உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அது என்ன உருபும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு சொல்றாங்க அப்படின்னா, தேர்பாகன் அப்படின்னா என்ன சொல்றாங்க? தேர்பாகன். ஆக்சுவலி இதை எப்படி சொல்லணும்? தேரை ஓட்டும் பாகன் என நம்ம பொருள் விரிச்சு கொள்ளணும். தேர் பாகன் என்னும் சொற்களுக்கு இடையில் ஐ என்னும் வேற்றுமை உருவும் ஓட்டும் என்னும் பொருளை விளக்கும் பயனும் மறைந்துள்ளது. இப்போ புரிஞ்சுதுங்களா ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னுட்டு? தேரை ஓட்டும் இல்லை தேர் பாகன். இப்போ தேரை அப்படிங்கும்போது அந்த இரண்டாம் வேற்றுமை சொல்லானது அங்கே மறைஞ்சு வருது. சரிங்களா? எந்த பயனிலை கொண்டு முடியுது? அங்கே ஓட்டும் என்ற பயனிலை, அதாவது பயனிலை அப்படின்னா நம்ம வார்த்தைகள் எப்படி இருக்கணும்? எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை, அதை கொண்டு தான் இருக்கணும் ஒரு சென்டென்ஸ் ஆனது. அந்த ஓட்டுதல், ஓட்டும் அப்படிங்கிற பயனிலையை கொண்டு முடிந்ததனால் இது உருபும் பயனும், அதாவது மறைஞ்சிருக்கிற உருபும் ஓட்டும், இந்த இதை வந்து ஓட்டுங்கிறதுனால அதை எடுத்துக்கிட்டேன். அந்த ஓட்டுங்கிற பயனும் உடன் தொக்கி நிற்கிது, அதாவது மறைஞ்சிருக்குது, அதை தான் அப்படி சொல்கிறாங்க. சரிங்களா? சேம் கீழே கூட ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள், தமிழ் தொண்டு அப்படின்னா தமிழுக்கு செய்யும் தொண்டு. அப்போ இங்கே என்ன வருது? நான்காம் வேற்றுமை உருவு இங்கே மறைஞ்சு வருது. சரிங்களா? இப்போ இதையே நம்ம பிரித்து சொல்லலாம். இது எப்படி வந்து உடன் உருவும் பயனும் உடன் தொக்க தொகை வருது அப்படின்னா, இப்போ தமிழுக்கு செய்யும் தொண்டு, தமிழ் என்பது எழுவாயாகவும் செய்யும் என்பது இங்கே செய்யப்படும் பொருளாகவும் தொண்டு என்ற பயனிலையை கொண்டு முடிகிறது. சரிங்களா? அப்போ இந்த வேற்றுமை வந்து வேற்றுமை உருவான கூ, நான்காம் வேற்றுமையான கூ வந்து இங்கே மறைஞ்சிருக்குது. அதான் படிக்கும்போது இப்படி தான் நம்ம விளக்கமாக படிச்சுக்கணும். அப்போ எழுவாய்க்கு பக்கத்தில் ஒரு வேற்றுமை உருவு மறைஞ்சு என்னத்தை கொண்டு முடியுது? பயனிலையை கொண்டு முடிகிறது. அப்போ அதனால தான் இதை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, வினைத்தொகை. காலம் காட்டும் இடைநிலையும் பாருங்க, காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியையும் மறைந்து நிற்க. சரிங்களா? வினை பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து ஒரு சொல்லை போல் நடப்பது வினைத்தொகை எனப்படும். காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகையாகும். இதை நம்ம நிறைய டைம் நம்ம படிச்சிருக்கிறோம். இது ஒரு நூற்பா. சரிங்களா? வினைத்தொகைக்கு வர்ற நூற்பா தான் இது. காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகைன்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வினைத்தொகையில் காலம் காட்டும் இடைநிலையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க? அது இறந்த காலமாக, நிகழ்காலமாக, எதிர்காலமாங்கிறத காட்டாது. மறைமுகமாகவோ டேரக்டாகவோ காட்டாது. நல்லா நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் நல்லா மைனூட்டாக கவனிச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ வீசு தென்றல் அப்படின்னா வீசும் தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல். அப்போ இங்கே வீசு தென்றல்னு கொடுத்துருக்குறாங்க. இது வீசு தென்றல்ங்கிறது நீங்கள் எந்த காலத்தை எடுத்துக்குவீங்க? இது இறந்த காலமாக, நிகழ்காலமாக, எதிர்காலமாக, எந்த காலத்தையும் எடுத்துக்க முடியாது. சரிங்களா? அதாவது இதை நம்ம பிரித்து பார்க்கணும். இப்போ வீசு தென்றல் கொள் களிறு அப்படின்னா வீசும் தென்றல், சாரி வீசிய தென்றல் முடிஞ்சு போன செயல். வீசுகின்ற தென்றல் அட் ப்ரெசண்ட்டாக நடந்துகிட்டு இருக்குது. வீசும் தென்றல்னா ஃப்யூச்சருக்கு போகுது, அதாவது எதிர்காலத்துக்கு போகுது. ஸோ இந்த மாதிரி மூன்று காலங்களையும் வெளிப்படையாக காட்டாமல் மறைமுகமாகவும் காட்டாமல் வருவது தான் வினைத்தொகை. காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகை. அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, இதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த வீசும் தென்றல் கொள் களிறு.
அடுத்து இதில் களிறு என்றால் யானை, கொல் யானை அப்படி கூட சம்டைம்ஸ் கேட்பாங்க. கொல் களிறு மட்டும் கொடுத்துருக்காங்களே அப்படின்னா களிறு என்றால் யானை என்று பெயர். நான் கொடுத்த அதே சொன்ன டெஃபனேஷன் தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அது எல்லாமே விளக்கணும்னு அவசியம் கிடையாது. அது என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, பண்பு தொகை. பண்பு தொகை அப்படின்னா என்னென்ன தன்மைகளை பெற்று வந்தால் அவை பண்பு தொகை. நம்ம என்ன சொல்லுவோம், மை விகுதி பெற்று வந்தால் அவை பண்பு தொகை. Okay fine. ஆனால் அதுக்கும் சில சின்ன சின்ன விதிமுறைகள்லாம் இருக்குது. என்னன்னு பாருங்க, நிறம், வடிவம், சுவை, அளவு முதலியவற்றை உணர்த்தும் பண்பு பெயருக்கு அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கு இடையில் மை என்னும் பண்பு விகுதி ஆகிய ஆன என்னும் பண்பு உருபுகளும் மறைந்து வருவது. பாருங்க, நான் அது கீழே எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. மை மட்டும்தான் நம்ம வந்து மை விகுதி வந்தால் அவை பண்பு தொகை அப்படின்னு நாம் எல்லாம் மனப்பாடம் பண்ணியிருப்போம். அதில் தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் ஆகிய ஆன வந்தாலும் பண்பு தொகை தான். இது வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அவங்க என்ன சொல்லிருக்காங்க, நிறம், வடிவம், சுவை, அளவு, இந்த தன்மையில் அந்த கொடுத்துருக்க வார்த்தைகள் வந்திருக்கான்னு முதல்ல நம்ம பார்க்கணும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், செங்காந்தல் அப்படின்னா செம்மை, சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய காந்தல் மலரை சொல்கிறாங்க. அப்போ அந்த செம்மைங்கிறது என்னது, சிவப்பு நிறத்தை குறிக்குது. அப்போ நிறம் கொடுத்துருக்காங்களா? அப்போ செம்மையாகிய காந்தல், அப்போ ஆகிய என்ற ஓம உருவு அங்கே மறைஞ்சு வந்திருக்குது. சரிங்களா? சாரி, பண்பு உறுப்பு வந்து அங்கே மறைஞ்சு வந்திருக்குது. அடுத்து பாருங்க, வட்ட தொட்டி, அதாவது வடிவத்தை காட்டுது. வட்டமாக இருக்கிற தொட்டி, ரவுண்டாக இருக்கிற தொட்டியை வடிவத்தை காட்டுறதுனால இது வட்டமான தொட்டி. அப்போ ஆன அப்படிங்கிற உருவு மறைஞ்சு வந்திருக்குது. அடுத்து இன்மொழி அப்படின்னா இனிமையான மொழி அப்படின்னு சுவையை காட்டுது. சரிங்களா? பண்பு தொகை வந்து வெறும் மை விகுதி மட்டும்தான் வரும் அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. ஆன ஆகியங்கிற உறுப்புகளும் வரும். ஆனால் மெயினாக வந்து கொடுத்துருக்க வார்த்தைகள் வந்து இந்த பண்பு தொகைக்கு உரிய அம்சங்களோட வந்திருக்குதான்னு முதல் பார்க்கணும். அந்த வரையறைக்கு உட்பட்டு வந்திருக்குதான்னு பார்த்துட்டு நம்ம ஆன்சர் பண்ணணும். அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, இரு பெயர் ஒட்டு பண்பு தொகை. அது என்ன, இரண்டு பேர் ஒட்டிக்குதா அப்படின்னா சேர்ந்தான். சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய என்னும் பண்பு உருவு தொக்கி வருவது இரு பெயரோட்டு பண்பு தொகை. நமக்கு எல்லாமே கொஷின்லேயே ஆன்சர் இருக்குது. நம்ம அதை புரிஞ்சுக்கிற விதத்தில் தான் இருக்குது. நம்ம வந்து கரெக்டாக கொஷின் அடிக்கிறதும் தப்பாக அடிக்கிறதும். பாருங்க, இரு பெயரோட்டு பண்பு தொகை அப்படின்னா இரண்டு பெயர் சொற்கள். சரிங்களா? இரண்டு பெயர் சொற்கள் ரெண்டும் சேரும்போது நடுவில் இந்த பண்பு தொகை உறுப்புகள் வந்து மறைஞ்சு வரும். இப்போ எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, மார்கழி திங்கள் சாரை பாம்பு. இப்போ பிரிங்க, முதல்ல கொடுத்துருக்க வார்த்தைகளை பிரிங்க. மார்கழி என்பது ஒரு பெயர், ஒரு மாதத்தோட பெயர். திங்கள் என்பது ஒரு நாளோட பெயர். சரிங்களா? இப்போ ரெண்டு பெயர்கள் வருது. இந்த ரெண்டு பெயரையும் ஒரு உருபு இணைக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, மார்கழி ஆகிய திங்கள் சாரை ஆகிய பாம்பு. சேம் அதையும் பிரிக்கணும். சாரை பாம்பு, சாரை கூட்டல் பாம்பு. அப்போ சாரை என்பது ஒரு பாம்பு இனத்தோட ஒரு வகையில் ஒன்று. பாம்புன்னா காமன் நேம், சரிங்களா? அப்போ ரெண்டு பெயரையும் இணைக்கிறதுக்கு ஒரு உருவு வந்து பண்பு உறுப்பு தொக்கி வருது, அங்கே மறைஞ்சு வருது அப்படின்னு அது நம்ம பொருள் கொள்ளணும். இப்போ மார்கழியாகிய திங்கள் சாரையாகிய பாம்பு அப்படின்னா அந்த ஆகிய என்ற அந்த உறுப்பு அங்கே மறைஞ்சு வருது. அப்புறம் இதில் என்ன ஒன்று சொன்னாங்க, நம்ம அதையும் பார்த்துக்கணும். என்ன அப்படின்னா சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பொதுவாக நம்மளோட தமிழ் இதுபடி பார்த்தாம எப்போவுமே சிறப்பு பெயர் முன்பு வரும், பொது பெயர் பின்பு வருங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். சேம் அந்த இது எதில் இது பண்ணுறாங்க, இரு பெயரோட்டு பண்பு தொகையில் அந்த மாதிரி வருது. இதை வந்து ஏன்னா இது எல்லாமே முக்கியமானது. அந்த கொள்களிர்லாம் வினைத்தொகையெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஆல்ரெடி வந்து எக்ஸாமில் வந்திருக்குது, சரிங்களா? அதனால் இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்கள், உவமை தொகை. உவமை தொகை அப்படின்னா நமக்கு தெரியும், போல புறைய அப்படிங்கிற ஓம உறுப்பு வந்து என்ன ஆகும், மறைஞ்சு வரும், ஐ மீன் தொக்கி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து மலர் கை அப்படின்னா மலர் போன்ற கை, அவள் போல இவள், அது போல இது அப்படின்னு போன்ற போல அப்படிங்கிற ஓம உருபு என்ன பண்ணுது, நடுவில் மறைஞ்சு வருது. அப்போ இது ஓமை தொகை. அடுத்து உம்மை தொகை. இரண்டு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மை தொகை ஆகும். பாருங்க, இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும், இப்போ ரெண்டு சொல்லு வந்து இணையுது அப்படின்னா, சரிங்களா, அதுக்கு இடையிலையும் இறுதியிலையும் உம் என்ற சொல் மறைந்து வந்தால் உம்மை தொகை, வெளிப்படையாக வந்தால் எண்ணுமை, அது வந்து கடைசியாக முற்று பெற்ற வார்த்தையாக வந்தால் முற்றுமை அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நம்ம இதில் படிச்சிருக்கோம், நமக்கு தெரியும், சரிங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க, மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா அது உண்மை தொகை. அப்போ ரெண்டு வார்த்தைகளை உம் உம் வந்துச்சுன்னா அது வந்து எண்ணுமை. கடைசியில் அப்போ வந்து ஒன்றில் அண்ணனும் அப்படின்னு வந்துச்சுன்னா அது முற்றுமை, முற்று பெற்ற வார்த்தை அப்படின்னு வரும். அடுத்து இதை பாருங்கள், உண்மை தொகை சொல்கிறாங்க பாருங்கள். அவங்க என்ன சொன்னாங்க, இடையிலும் இறுதியிலும் உம் என்ற இடைச்சொல் மறைஞ்சு வருது. எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்குறாங்க, அது இது எந்தெந்த இதில் இடத்துல வருமா உண்மை தொகை, எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் அப்படிங்கிற 4 அளவு பெயர்களை தொடர்ந்து வரும். இப்போ அதுதான் கொடுத்துருக்காங்க. எப்படி பாருங்க, அண்ணன் தம்பி அப்படின்னா அண்ணனும் தம்பியும், உம் உம் வந்துருச்சுங்களா, மறைஞ்சு வந்திருக்குங்களா? நான் என்ன சொன்னேன், மறைஞ்சு வந்தால் உண்மை தொகை, வெளிப்படையாக வந்தால் எண்ணுமை. தாயும் சேயும் அப்படின்னா உம் என்பது மறைஞ்சு வந்திருக்குது. அது வந்து என்னென்ன இதில் வரும், முகத்தல், நீட்டல், சாரி எடுத்தல், முகத்தல், நீட்டல் அப்படிங்கிற 4 அளவு பொருளில் வரும். எது, உண்மை தொகை. அடுத்து நம்ம லாஸ்ட்டாக வந்தாச்சு அன்மொழி தொகை வந்தாச்சு.
இந்த அன்மொழி தொகை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது வரைக்கும் வேற்றுமை தொகையிலேருந்து நம்ம படிச்சு வந்தோம் பார்த்தீங்களா? வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை. இந்த தொகை நிலை தொடர்களில் உறுப்புகளில் சொல்லாத விஷயம், அதில் அல்லாத சொற்களை மறைந்து வந்து பொருள் தருவது அன்மொழி தொகையாகும். இப்போ வேற்றுமை சில வார்த்தைகளை பார்த்தா வேற்றுமை உருவு மறைஞ்சு வந்தால் அது வேற்றுமை தொகை. அப்புறம் வினைச்சொற்கள், அதாவது மூன்று இந்த குறிப்பாக வெளிப்படையாக காட்டாமல் வந்தால் அது வினைத்தொகை. பெயர்களை கொண்டு முடிந்தால் அது வந்து நம்ம என்ன சொல்லி படித்தோம், இப்போ சாரி பண்பு, இந்த நிறம், வடிவம் இதெல்லாம் கொண்டு முடிஞ்சால் பண்பு தொகை. அப்புறம் போல போன்ற அப்படி ஓம உறுப்புகள் மறைஞ்சு வந்தால் அது ஓமை தொகை. அப்புறம் உம்மை தொகை இப்படின்னு படித்தோம். இந்த வேற்றுமையில தொடங்கி உம்மை தொகை வரைக்கும் உள்ள சொற்களில் சொல்லாத உறுப்புகள், வராத உறுப்புகள் தனியாக வருவது தான் அன்மொழி தொகை. அதில் வராதது இதில் எது வருதோ அது அன்மொழி தொகை. அன்மொழி தொகையை வந்து நமக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னு சொல்கிறேன் பாருங்களேன். சிவப்பு சட்டை பேசினான், முறுக்கு மீசை வந்தார். அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வார்த்தையாகவே இருக்கும், சரிங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, சிவப்பு சட்டை பேசினான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சிவப்பு கலர் சட்டை போட்ட ஒரு மனுஷன் பேசினான். எங்கேயாவது சிவப்பு சட்டை பேசுமா? சிவப்பு கலர் சட்டை போட்ட ஒரு மனுஷன் பேசினான். அடுத்து முறுக்கு மீசை வந்தார் அப்படின்னா முறுக்கு மீசை வரல, முறுக்கு மீசை வச்ச ஒரு ஆண் வந்து வந்தார் அப்படின்னு அர்த்தம். அப்போ பாருங்க, சிவப்பு சட்டை பேசினால் முறுக்கு மீசை வந்தார் அப்படின்னா ஒரு வார்த்தைகளே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இவற்றில் சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார், முறுக்கு மீசையை உடையவர் வந்தார் என தொகை நிலை தொடர் அல்லாத வேறு சொற்கள் மறைந்து வந்து பொருள் தருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஈஸி தான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கொஷின்ஸில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் எடுப்பாங்க. எக்ஸ்ட்ராலாம் வெளியில் இதெல்லாம் எடுக்க மாட்டாங்க, சரிங்களா? இங்கே இலக்கண குறிப்புகள் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த சொற்களை கூட நம்ம படித்தாவே போதும், அதுவே போதுமானதான். இதில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. பாருங்க, தொகை நிலை தொடர் வந்து ஃபுல்லாமே பார்த்தாச்சு. வேற்றுமை தொகையில் தொடங்கி லாஸ்ட்டாக அன்மொழி தொகை வரை 6 வகையான தொகை நிலை நம்ம தொகை தொடர் வந்து நம்ம பார்த்துருக்குறோம், சரிங்களா? இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு டைம் பாருங்கள், வீடியோ பாருங்கள். நம்ம அடுத்த தலைப்பில், அடுத்த இலக்கண தலைப்பில் நாம் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.